தட்டி தட்டி பயங்காட்டி வச்சிருப்பான் அப்ப ஏழாவது எடுக்கும் போது செய்ய அப்படி பண்ற மாதிரி ட்ரைனிங் பண்ணிருப்பான் அல்லது கை சிக்னல் இருக்கு இப்படின்னு போறது அர்த்தம் அதான் அது மாதிரி சில ட்ரைனிங் ரெண்டு ட்ரைனிங் கொடுப்பாங்க அந்த மாதிரி கையில சிக்னல் பண்ணு சொன்னா அது எப்ப சிக்னல் காட்டுறோம் அது தக்கன எடுத்து போட்டுருவது அது போற வரைக்கும் ஒரு கிட்ட இருக்கும் அப்ப இவர் நினைக்கிறது நமக்குள்ள தேடி எடுக்குது நமக்கு உள்ள வருங்காலத்துல செய்து தேடி எடுக்க நினைச்சுக்கிறது நினைச்சுக்கிட்டு ஒரு அட்டை எடுப்பான் அதுக்குள்ள என்ன இருக்கு அதுல ஒவ்வொருத்தரும் எழுதி வச்சிருப்பான் சில பேர் சில பேர் படங்களை வச்சிருப்பான் ஒண்ணுல விநாயகர் லட்சுமி இப்படியான படங்களை உள்ள போட்டு வச்சிருப்பான் எடுத்து வச்சுக்கிட்டு சொல்ல வேண்டியது உனக்கு லட்சுமி வந்திருக்குது லட்சுமி வந்தனால செல்வம் அப்படி கொளிக்க போகுது பயங்கரமா கூறையை போட்டு கொட்ட போகுது நீ ஆக ஓகோ இருக்க போற அப்படின்னு முருகன் எடுத்தவுடனே உனக்கு ரெண்டு கொண்டாட்டி ஒரு இப்படியாக இந்த மாதிரி படத்தை வச்சுக்கிட்டு நமக்கு இவன் பழம் சொல்றான் இது எப்படி எப்படி சொல்ல முடியும் அத்தைக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது இந்த கிளிக்கும் அதுக்கு எப்படி சம்பந்தம் இருக்குது கர்ச்சையில அப்படி எதை வந்தாலும் எடுக்கலாம் இன்னும் சொல்ல போனா இட மிஷின் பாக்கலாம் இட மிஷின் போட்டுருக்கான் பஸ் ஸ்டாண்ட்ல பாத்தீங்களா அதுல இந்த ஜோசியம் வச்சிருக்கலாம் இடம் இருக்கிறத உங்க இடையை சரிபார்த்து கொள்ளுங்க போடுறாங்க அதுல வச்ச சொன்னா நமக்கு ஒரு பலன் வரும் நீ மருத்து டாக்டரா ஆவாய் அப்படின்னு வரும் அது இறங்கிட்டு பெட்டியத்துக்கு வச்சு போட்டோம் அதுக்கு வரும் நம்ம பெட்டியை வச்சு சூட் வச்சு வச்சு இடம் போட்டு பத்து காசு போட்டான்னு செய்யு அப்ப பத்து காசு நாங்க பாக்குற காலத்துல

ஆமா காணாம போன பொருள் தடை பார்த்தோன்னு இது வந்து உங்க பக்கத்து வீட்டுல நல்ல அந்யூனியமா இருக்கும் பக்கத்து வீட்டுல பக்கத்து வீட்டுல சண்டை கொண்டாடி விட்டுருவாங்க பக்கத்து வீட்டுல ஒருத்தன் எடுத்துருக்கான் அவன் தான் எடுத்துட்டு கொண்டு போய் புளிய புள்ளாச்சியில கொண்டு அந்த சேர்த்து வித்துருக்கான் அப்படின்னு முடிஞ்சு போச்சா பக்கத்துல அனியோ பழகிட்டு இருப்போம் அதோட அந்த உறவு காலி பக்கத்து வீட்டுல எடுத்தா உனக்கு நீங்க எடுத்தா சொல்ற அந்த பத்தி சொல்லுவாங்க பக்கத்து வீடு எழுத்து வீடு சொல்லி குழப்பம் பண்ணிட்டு போயிருவாங்க வேலை வேறு சொல்ல மாட்டாங்க வேலை காரணம் சொல்லுவான் வீடு பக்கத்து வீட்டுக்கு வீட்டு எடுக்க முடியாதுல்ல உன்கிட்ட வந்து மெட்ராஸ்ல உள்ள ராமசாமி பக்கத்துல சொன்னா தான் வலது பக்கத்தில் இருக்கிற வீடு இல்ல இறங்கு பக்கத்தில் இருக்கிற வீடு இல்ல ஏற்றாப்புல இருக்கிற வீடு இல்ல பின்பக்கம் இருக்கிற வீடு இல்லன்னா உன் வீட்டுல வேலைக்கு வர்றவன் வண்டிக்காரன் சொல்லி இந்த மாதிரி ஆழ்க்க திருநான்னு சொல்லி அவன் வேலைக்கு வச்சுட்டு போயிடுவானோ வாங்கிட்டு உனக்கு எப்படியா தெரியும் இந்த மயில என்னடா இருக்கபடி எனக்கும் காட்டா நீங்க பாத்தீங்களா அவன் தான் பார்த்து முடிச்சு சொல்றான் என்ன வேடிக்கைன்னு கேட்டா அந்த மயில நீங்களும் பார்த்தாலும் பரவாயில்ல மயில ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு தான் தெரியுமா அது அவர் மைய போட்டுன்னு அவருக்கு என்னவோ தெரியலாம் அப்ப இந்த மாதிரி மை போட்டு பார்க்கறது கிளிய வச்சு பார்க்கறத வச்சு பார்க்கறது கையை பிடிச்சி பாத்துக்கிட்டு ரேகையை வச்சுக்கிட்டு சொல்றது ரேகையை வச்சுக்கின்னு வச்சுக்காரே ஆ அந்த இது சூப்பர் ரேக எனக்கு வந்து பிரதம ராவோட ரேகா இருக்கு நான் இந்த மாதிரி வர்றதுனால இந்த மாதிரி வருது பார்த்தீங்கன்னா பெருக்கு மாதிரி இது வந்து பெரிய ராஜயோகம் நீ ராஜாவாக போறேன்னா அந்த டெஸ்ட் டெஸ்ட் பண்ணுறது கேட்குறது என்னென்ன இருக்கு தனவெல்லாம் பார்க்குறாங்கன்னு பார்க்குறதுக்காக வேண்டி அப்போ அந்த மாதிரி அது மாதிரியான ஜோசியம் அது மாதிரி நியூமராக சில பேர் நம்மளுக்கு கலெக்ட்னு நினைக்கிறான் இருக்கிற பேர்களை அழகான பேர்களை வச்சிருப்பான் அப்துல் ரஹ்மான் சொல்லி அவன் நம்பரை கூட்டி பார்த்து சரியா வரலன்றான் ரெண்டு ஏ போட்டு அப்துல் ரஹ்மான் மாத்திக்குவான் ஒரு ஏ போட்டா சரியா வராது என்ன செய்யணும் ஒரு ஏ இன்னொரு நம்பர் குறையுது உனக்கு பதினெட்டுல வரக்கூடாது பத்தொன்பது வரணும் அதனால ஒரு நம்பர் சேர்த்துக்க எப்படிங்க சேர்க்கணும் ஒரு ஏ போட்டுக்க ரஹ்மான்ல கொண்டு ஏ ஜப்பான் அப்துல் கொண்டு ஜெயலலிதா சேர்த்து வச்சு ஜெயலலிதா ரெண்டு ஏ தெரியுமில்ல ஜெயலலிதா அவளை கடைசியில் ரெண்டியே வரும் முதல் உரியே போட்ட உடனே அவளுக்கு சில இந்த அம்மா போய் எவன்ட்டு போய் கேட்க நீங்க ஒரு ஏ அதிகமா சேர்த்துக்கிறீங்க அந்த உடனே அப்புறம் என்ன பண்ணி இந்த அம்மா ஜெயலலிதா தாண்டு போடுவோம்ல சிஹெச்சியே கடைசிய சிஹெச்சி ஏ என்று போடும் நீட்டுற மாதிரி அதுக்கு பிறகுதான் இப்ப தேர்தல் நிற்கிறது ஆபத்து வந்தது ரெண்டே போட்ட பிறகுதான் தீர்ப்பா வந்தது அப்ப எதுக்கு சொல்றோம் இதுல எல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்ப இது ஏன் இந்த ஜோசியம்ங்கிறது பல வெரைட்டி இருக்குது இது எல்லாமே வாசிதாசுரம் இருக்கிற ஊர் கம்ப்யூட்டர் ஜாதாங்க கம்ப்யூட்டர் எது கண்டுபிடிச்சா கம்ப்யூட்டரை வச்சுக்கிட்டுங்க அதுல ரெக்கார்டு பண்ண சொல்ல போகுது நம்ம என்ன ரெக்கார்டு பண்ணி இருக்கிறோமோ அது அப்படி சொல்லுது அப்ப இந்த கம்ப்யூட்டரை ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு என்ன பண்றான் இது வந்து கம்ப்யூட்டர் சொல்லுது போட்டோன்னு வரிசையா ஒன்னு ரெண்டு மூணு நாற்பது மெசேஜை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பான் நம்ம போகும்போது ரெண்டு முடிஞ்சா மூணாவது நம்ம கேட்கும் அது கொடுத்து இன்னொரு கொடுத்து நேரம் மாத்தமா சொல்லும் முதல் ஒண்ணு கேட்டுப்பட்டு மறுபடியும் ஒரு ரூபாய் கொடுத்து மறுபடியும் நம்ம காதல் வச்சுக்கோங்க முத என்ன கேட்டவங்களுக்கு நேரம் மாத்தமா நிச்சயம் அடுத்து சொல்லணும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறது திருப்பி திருப்பி வரப்போதும் அதுல நிக்கிற கூட்டத்தை பாக்குறோம் கம்ப்யூட்டர் ஜாதகமா இதுக்கு பேரு கம்ப்யூட்டர்ல உங்களுக்கு அணிச்சு வர்றவங்க வாஸ்து சாஸ்திரம் எத்தனை வகைங்கிறீங்க எல்லா பிராடு சொன்ன ஒரே மார்க்க இஸ்லாம் தான் அது அவனுக்கு எப்படி தெரியுது அவனுக்கு எப்படி அவனுடைய எதிர்காலம் தெரியுமா அவனுக்கு நாளைக்கு நடக்க போறது தெரியுமா அவனுக்கு முதுகு பின்னாடி அறிக்கை வந்தது தெரியுமா ஒரு ஜோஷி என்கிட்ட ஒரு சின்ன செக் பண்ணுக்கலாம் கையில மறச்சிருந்த என்னன்னு சொல்ல தெரியாது ஆமா ஜோசிய காரணம் கூட வந்து போயிட்டாங்க அவனுக்கு அத கண்டுபிடிக்க முடியல அவனுடைய எதிர்காலத்தை மரத்துல உட்காந்துருக்கான் ஒருண்ணாபுரம் உட்காந்துருக்கான் பத்து காசுக்கு வியாபாரம் நடக்கலாங்கிறான் அப்ப அவனுக்கு நடக்கலாம் தெரியல வித்தியா முதல்ல இத ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் பலமுறை சொல்லப்பட்ட விஷயங்கள் அப்ப நம்ம என்ன விளங்கணும் இந்த மார்க் ரீதியா என்ன டேஞ்சு விளங்கணும் இதை நீங்க நம்புனீங்க அவ்வளவுதான் சரி நம்பாம பாத்தீங்கன்னு ரெண்டு வீதா இருக்குல்ல நம்புறது ஒண்ணு உண்டு சும்மா சும்மா பாத்துருவோம் என்ன சொல்றான்னு கரெக்டா நல்லா இருந்தா நம்பிக்கிறோம் கேட்டு விட்டுருவோம் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னு வைங்க அதுவும் மார்க்கத்துல பாவம் இஸ்லாத்திற்கு உடையேற மாட்டான் அது போயிட்டான்னு சொன்னாலேயே அதுக்கு சொல்றாங்க ரசூல் செல்லா மன்னத்தான் அர்ராபன் பத்தாழகு அவன் செய்யும் லம் துப்பல்ல ஹூ செல்லா அறுபடை நிலையிலா ஒருவன் இந்த ஜோசி என்ட்ட போய் அவன் சொல் அவன் ஒரு செய்தியை பற்றி கேட்டு விட்டானே ஆனால் நாற்பது இரவுகளுடைய தோள்கை அவனுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது நம்பி விட்டான்னு சொன்னா இஸ்லாத்தை விட்டு வெளியேறிடுறான் கேட்டுட்டான்னு சொன்னா அது முடிஞ்சு போச்சு ஜோசியம் கேட்கறது தப்பு நம்பாம கூட கேட்க கூடாது நல்லா வளைக்க நம்பாம நம்பி கேட்டீங்கன்னு சொன்னா இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறீங்க நம்பாம போய் கேட்டீங்கன்னா நாலு பேர் நம்புறதுக்கு நீங்க காரணமா இருக்கிறீங்க இந்த மாதிரி தொழில் நடத்த ஊக்குவிக்கிறீங்க அதனால அதுக்கு பிறகு நாங்க அதை விட்டது இதை செக் பண்ற காலம் முதல்ல கேட்டு போய் இந்த உண்டியில் போட்டு பத்து காலத்துக்கு பார்த்தோம் இந்த ஹரிச பார்த்த பிறகுதான் அதை நம்பாம கூட போய் கேட்கக்கூடாது இந்த ஜோசியக்காரன் போய் எந்த விதமான ஜோசியத்தையும் பஸ் ஸ்டாண்ட்ல போய் ஜோசியம் பார்க்கறதுல இருந்து பேர் நீமராஜின்னு சொல்லக்கூடிய ஜோசியத்துல இருந்து இந்த கிளி ஜோசியத்துல இருந்து இலையில மைதல ஒரு இருந்து எந்த ஜோசியத்தை நீங்க பார்த்தாலும் சரிதான் முகமதுக்கு அருளப்பட்ட மார்க்கத்தை விட்டு வெளியேறி வெளியேறிவிட்டார்கள் முகமது சல்லா அலிசலத்துக்கு எனக்கு தந்த மார்க்கத்திலிருந்து அவர்கள் நிராகரித்து விட்டார்கள் இதை விட கடும் எச்சரிக்கை என்ன இருக்குது அதனால ஒரு கட்டத்திலையும் இந்த ஜோசியம் பெயர்ல வரக்கூடிய எல்லாத்துல இருந்தும் நம்ம விடுபடணும் சரி அப்ப இது ஒரு முக்கியமான விஷயம் அதுக்கப்புறம் இந்த ஜோசியத்தை ஒட்டி உள்ள இன்னும் சில விஷயங்கள் இருக்கு என்ன விஷயம் நாள் பார்க்கறது இந்த ஜோசியத்தை நம்புறது வந்து எப்படி தர்காவை நம்புறதுமோ ஏகத்துக்கு எதிரானதோ அதே மாதிரி ஜோசியர்கள் வருங்காலத்தை கணித்து சொல்வார்கள் என்று நம்புவது எப்படி சிறுக்கானதா இருக்கிறதோ அதே மாதிரி காலம் வந்து நமக்கு நல்லதை செய்யும் காலம் வந்து நமக்கு செய்யும் நாள் வந்து நமக்கு நல்லது செய்யக்கூடிய வெள்ளிக்கிழமையா நமக்கு நல்லது செய்யக்கூடிய நாள் சிங்க கிழமையாசத்தை புதன் கிடைக்காது என்றெல்லாம் சொல்றாங்க பழமொழி பொண்ணு கிடைச்சிருமா புதன் கிடைக்காதான் செவ்வாய் வெறுவாயா செவ்வாயில் ஆரம்பிச்சா அது வெறுவாயா சனி சனிந்தால் சனி பிடிச்சிருமா அப்ப சனி போனா சனியா போயிருந்தாங்க அப்ப சனி வந்து சனியின உண்டாக்குறது செவ்வாய் வந்து தர்த்தினி முடிச்ச நாள் புலன்கிறது பொண்ணு மாதிரியான நாள் இப்படி நாட்களை பத்தி நம்ம நம்புறது வந்து அவர்களை அல்லா வாக்குறோம் அர்த்தம் நீங்க என்ன வாக்கி போடுறீங்க இப்ப அல்லாஹ் செய்யற அந்த வேலைய நீங்க யாரு செய்வான்னு நினைக்கிறீங்க நாள் செய்யும் நினைக்கிறீங்க வெள்ளிக்கிழமை நல்லது செய்யும் திங்கக்கிழமை கெட்டது செய்யும் செவ்வாய்கிழமை நல்லது செய்யும் அல்ல ரவி லெவல் நல்லது செய்யும் மாசம் நமக்கு கெட்டதை செய்யும் சபர் மாசம் பீடையை செய்யும் என்று சொல்லி காலத்துல வந்து குறை சொல்றது காலத்தின் மீது பழி போடுவது காலத்தினுடைய கால கொடுவினைங்கிறது ஏதாவது நடந்துருச்சுன்னு செய்வாங்க கால கொடுவினையே அப்படிம்பாங்க எந்த ஊர்ல எல்லாம் சர்வசாரமும் கால கொடுவினை நல்ல தமிழ் தாது ஆனால் அது நல்ல மரபுல சொல்லக்கூடாத வார்த்தை அப்ப அந்த காலத்தின் மீது பழி சொல்றது இதுகளெல்லாம் இருக்குது இதுல அல்ல என்ன சொல்றான் தில்கல் அதாவது இந்த போர்க்களத்தில் உகது போர்ல முஸ்லிம்களுக்கு தோல்வி முஸ்லிம்களுக்கு தோல்வி ஏற்பட்டு தோல்வி ஏற்பட்ட உடனே அவங்களுக்கு ஆறுதல் அல்லாஹ் உங்களுக்கு இன்னைக்கு ஒரு துன்பம் ஏற்படுமையானால் நேற்று அவர்களுக்கு ஏற்பட்டது இன்னைக்கு உங்களுக்கு ஒரு துன்பம் தோல்வி வந்துருச்சு நேற்று பதில் அவர்களுக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான் தில்கல் ஐயாமும் கால சக்கரத்தை மனிதர்களுக்கு மத்தியிலே நாம் மாறி மாறி சுழலை விட்டுக் கொண்டிருக்கிறோம் காலத்தை சுழலை விடுறது என்ன அர்த்தம் எந்த ஒன்னு சுரலுதோ அதுல மேல உள்ளது கீழே உள்ளது மேல வரும் அர்த்தம் எந்த சுழற்சியா இருந்தாலும் இப்படி இருக்காது கீழே உள்ள மேல வரும் கீழே உள்ள காலத்தை சுழல விட்டு மேல உள்ளதை கீழே கொண்டு வருவோம் கீழே உள்ளதை மேலே கொண்டு வருவோம் நேற்று அவனுக்கு வெற்றி நேத்து உனக்கு வெற்றி இன்னைக்கு அவனுக்கு வெற்றி நேத்து அவனுக்கு ஓதே இன்னைக்கு உனக்கு ஓத அப்படி கால சக்கரையை சக்கரத்தை மாறி மாறி சுழலை செய்வோம்னு சொல்லி அல்லாஹ் ரபுல்லாஹ் அலமி தன்னுடைய திருமலை குரான்ல தில்கல் ஐயாமு நுதாவிகா பைனன்னாத் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான் அதே மாதிரி பெருமானார் செவல்ல ஆலயத்தை இது இது எங்க வந்திருக்குன்னு கேட்டா ஆலயமுரான்ல நூத்தி நாற்பதுல வருது ஆலயமுரான் சூராவுல இ எம்ஸ் எஸ் கு கருகுன் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு துன்பம் ஏற்படுமையானால் பக்கத்து மஸ்தல் கோம கருகும் மிசுலு இதே மாதிரியான துன்பம் அந்த கூட்டத்திற்கும் ஏற்பட்டிருக்கிறது ஒரு சில்கல் ஐயாமும் உதாவில்ஹாபைனாஸ் இந்த காலச்சக்கரத்தை நாம் மாறி மாறி சுழலை செய்து கொண்டிருக்கிறோம் காலம் ஒண்ணும் செய்யல நான் தான் சுழலை விட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று அல்லாஹ் ஆல இம்ரான் நூத்தி நாற்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான் அதே மாதிரி உமா அசாபுக்கும் யோமல் டக்கல் ஜமான் இரண்டு அணிகளும் மோதிக்கொண்ட நாளில் உங்களுக்கு ஏற்பட்ட துன்பம் இருக்கிறது அது பபிஹிது இல்லா அது அல்லாஹ்வின் உத்தரவினால் நடந்ததை தவிர நாலு நாள காலத்தினால் நடக்கவில்லை என்று அல்லாஹ் அதே ஆலை இம்ரான்ல நூத்தி அறுபத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி கேட்டான் அப்ப இன்னும் சொல்ல போனா ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு காலம் இருக்குன்னு குரான் சொல்லுது நம்ம என்ன நினைக்கிறோம் ஒரு நாள் எல்லாத்துக்கும் நல்ல நாள் ஒரு மாசத்தை எடுத்துக்கிறோம் இது எல்லாத்துக்கும் சூப்பரான மாசம் இது எல்லாத்துக்கும் மோசமான மாசம் ஒதுக்கி வச்சிருக்கோம் அல்லாஹ் அப்படி அமைக்கலையா எப்படி அமைச்சிருக்கிறான் ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு காலம் இருக்குங்கிறான் அல்ல எனக்கு நல்லது செய்யற அதே காலம் உனக்கு கெட்டது செய்யும் குர்ஆன்ல அப்படி தெளிவா அல்லாஹ் சொல்றான் பாருங்க ஃபுல்லா அமலிக்ன நஃப்சீ லர்ரம வலா எனக்கே நான் நன்மை செய்து கொள்ள முடியாது எனக்கே தீங்குழைத்துக் கொள்ள முடியாது என்று நபியே நீங்க சொல்லிவிடுங்கள் அப்புறம் சொல்லுங்க லிகுல்லி உம்மத்தின் ajalun ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு காலம் இருக்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான காலம் இருக்கிறது அப்ப ஒரு காலம் என்பது எல்லாத்துக்கும் நல்லது செய்யாது ஒரு காலம் என்பது எல்லாத்துக்கும் கெட்டது செய்யாது எந்த காலமாய் இருந்தாலும் தமிழ்ல அழகா ஒரு பழமொழி சொல்லுவோம் ஆணைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும் அதுதான் அப்ப எனக்கு நல்லது செய்யும் அது உனக்கு கெட்டதா இருக்கும் உனக்கு நல்லது செய்யக்கூடிய நேரம் என கெட்டதா இருக்கும் என் வீட்டுல ஒரு குழந்தை பிறந்திருக்கு அது எனக்கு நல்லது அதே டேட்ல பக்கத்து வீட்டுல ஒரு குழந்தை செத்து போயிருக்கும் அவனுக்கு அது கெட்டது ஒரே டேட் ஒரே டைம் ரெண்டு காரியம் நடக்குது எனக்கு நல்லது நடக்குது உங்களுக்கு கெட்டது நடக்குது அப்ப ஒரு மனுஷனுக்கு லாபம் கிடைக்கும் நீங்க ஒரு நேரத்துல ஒரு குறிப்பிட்ட நல்ல நாள் எதுங்க உள்ளது இல்லையா நல்ல நாள் ரொம்ப நல்ல நாள் எதுங்க புதன்கிழமை வச்சுக்கிறோமே வெள்ளிக்கிழமையா சரி வெள்ளிக்கிழமையில நஷ்டமே அடையாத ஒரு வியாபாரி இருந்து சொல்லுமா வேண்ட சொல்ல முடியாத வெள்ளிக்கிழமை என்றாலும் மௌத்து ஏற்படுது பறக்கவும் செய்யுது வெள்ளிக்கிழமை என்றால் நஷ்டம் ஏற்படுது லாபமும் கிடைக்குது கொஞ்சம் பேருக்கு லாபம் கொஞ்சம் பேருக்கு நஷ்டம் அப்ப ஆட்களை பொறுத்துதான் விதி தீர்மானிக்கப்படுதே தவிர நாட்களை வச்சு இல்ல எந்த நாளாக இருந்தாலும் ஒரே நாள் வரும் அன்னைக்கு ஒருத்தனுக்கு இழப்பு ஒருத்தனுக்கு லாபம் ஒருத்தனுக்கு நஷ்டம் ஒருத்தனுக்கு நோய் ஒருத்தனுக்கு நோய் நிவாரணம் ஒருத்தனுக்கு சந்தோஷம் ஒருத்தனுக்கு கவலை இப்படியாக மாறி மாறி நான் இந்த உலக